Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஹெல்தி ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம்.
ஓகே, ஃபோட்டோ எடுக்கலாம். கட் பண்ணு.
என்னென்னு பார்க்கலாமா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம எப்பவுமே வந்து புட்டு வந்து அரிசியில் தான் அதிகமாக செஞ்சுருப்போம்.
எடுக்கக்கூடாது.
கேழ்வரகுல, கோதுமை மாவில் வெரைட்டி ஆஃப் புட்டு செஞ்சுருக்கோம். ஆனால் நாம் இன்றைக்கி உளுத்தம்பருப்பை வச்சு புட்டு செய்ய போகிறோங்க. அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இதை சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு மெஷரிங் கப்பில் எடுத்துக்கோங்க. அதை ஒரு கப் அளவுக்கு ஃபுல்லாகவே உளுந்து எடுத்துக்கிறேன். எடுத்து இதை வாணலையில் நல்லா வறுத்துக்கிறேங்க. ஏன்னா உளுத்தம் பருப்பு வந்து சில பேருக்கு வழவழன்னு இருக்கும். அது எப்படி புட்டு செய்யுதுன்னு யோசிப்போம். கண்டிப்பாக இருக்காதுங்க. அதுக்காக தான் நம்ம வறுத்துக்கிறோம். இதை இது நல்லா ஒரு க ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு, ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். இதில் இந்த பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, உளுத்தம்பருப்பு வந்து முதுகெலும்புக்கு வலு கொடுக்கக்கூடியது. அதனால தான் சொல்கிறோம். இது சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே, லேடிஸுன்னு கிடையாதுங்க. ஜென்ட்ஸ் கூட நிறைய பேருக்கு இன்றைக்கெல்லாம் எலும்பு பிரச்சனை இருக்குது, தேய்மான பிரச்சனை. அவங்களாம் கூட இதை அடிக்கடி வாரத்தில் ஒரு நாளாவது ஈவினிங்கில் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். இந்த ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக்க போகிறோம். அது கூடவே என்னென்ன சேர்க்கணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம ஒரு கப் அளவுக்கு எடுத்த பார்த்தீங்களா, அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தான் கொஞ்சமாக நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இது கூட இந்த அரிசி சேர்க்கும் போது தான் நமக்கு அந்த புட்டுக்கான வந்து ம அந்த ஸ்ட்ரக்சர் நமக்கு நல்லாவே கிடைக்கும். நான் அந்த புட்டும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் உளுந்தம்பருப்பில் செஞ்சது தான்றது தெரியாது கண்டிப்பாக யாருக்கும். அதுக்காக தான் இந்த அரிசி கொஞ்சமாக சேர்த்து அதையுமே ஒரு பொரி அரிசி பதத்துக்கு வறுத்துக்கிறோம். ஆனால் கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது பொரி அரிசி அளவுக்கு. ஆனால் ஸ்ட்ரக்சர் மட்டும் பார்க்கறதுக்கு நல்லா வறுந்து வந்திருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கிறோம் இதையும். இப்போது நம்ம இதை ரெண்டுத்தையுமே ஒரு தட்டில் மாற்றிக்கிறோங்க. மாற்றிட்டு இதை நல்லா ஆற வச்சிடுறோம். பார்த்திங்கன்னா இதை நான் வறுத்து இந்த அளவுக்கு தாங்க வறுக்கணும். ஆற வச்சுக்கிறேன் இதை. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா, நல்லா ஒரு ரவை பதத்துக்கு, ரொம்ப வந்து நைஸாக பவுட்ரு மாதிரி அரைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நான் ரவை பதத்துக்கு இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப பவுட்ராகவும் இருக்கக்கூடாது, நர நரனும் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கோ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ இதை நல்லா வந்து கார விட்டுட்டு இதில் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து இதை ஃபுல்லாக இந்த மாவு ஃபுல்லாக நான் மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிறேன். பச்சை தண்ணி தாங்க எடுத்துக்கிறேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நல்லா பிசையணும். இதை வந்து புட்டுக்கு நம்ம எப்படி பண்ணோமோ அதே மற்ற புட்டுக்கு என்ன ப்ரொசீஜரோ அதே தாங்க இதுக்கும். நல்லா வந்து ப நல்லா பிசைஞ்சு விட்டுடணும். பிசைஞ்சு விட்டுட்டு அந்த புட்டோட பதம்னு பார்த்திங்கன்னா, நம்ம கையில் எடுத்து பிடிக்கிறப்ப அது பிடிக்க வரணும்.
பிடிச்சிட்டு உருண்டை பதத்துக்கு பிடிக்க வரணும். பிடிச்சிட்டு உதிர்த்துட்டா அது உதிர்ந்துடணும். மறுபடியும் நம்ம வந்து அந்த வந்து கரெக்டான வந்து கன்சிஸ்டன்சி நம்ம பிசைஞ்சு இருக்க இது தண்ணி வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் நமக்கு புட்டு வந்து ஆவி கட்டி எடுக்கும்போது நமக்கு நல்லா உதிரி உதிரியாக பூ மாதிரி வரும். ஓகேங்களா? இப்போது இதை நான் ரெடி பண்ணியாச்சு. இதை நான் இப்போது ஒரு இட்லி தட்டை எடுத்துக்கிறேங்க. இந்த இட்லி தட்டை எடுத்து அதில் நான் கொஞ்சமாக நெய் தடவிக்கிறேன். நெய் தடவுனதும் அதில் இது ஒரு இட்லி குண்டா வச்சு தண்ணி கொதிக்கட்டோன்னே அந்த த நெய் தடவின தட்டை வச்சுட்டு ஒரு கரண்டியால் அந்த குழியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கிறேன். எடுத்து வச்சு இதை ஆவி கட்டிடுறேங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆவி கட்டினா போதும், ஃபுல் தீயிலங்க. ஆவி கட்டி முடிஞ்ச பிறகு இதை எடுத்து நல்லா உதிர்த்தணும். உதிர்த்துட்டு கொஞ்சம் நல்லா உதிரணும் பூ பூவாக. உங்களுக்கு உதிர்க்க முடியலன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு சும்மா ஆறின பிறகு ஒரு ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கையிலேயே நல்லா, நான் கையிலேயே தான் இன்றைக்கி நல்லா உதிர்த்து வச்சுருக்கேன். உதிர்த்து வச்ச பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக இதில் ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டுக்கலாங்க, வாசனைக்காக. எப்போவுமே நம்ம புட்டில் சேர்க்கறது தான். அதுக்கப்புறமா கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் துருவலும் நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் வந்து புட்டுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதோடு வந்து கொஞ்சமாக நெய் வந்து நான் உருக்கி வேணும் வேணும்னா நல்லெண்ணெய் சேர்த்தா இன்னமும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்காதனால நான் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் வாசம் அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. ஆனால் ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும் புட்டுக்கு. அப்போ தான் அது வந்து ட்ரெடிஷ்னல் புட்டு. ஏன்னா நம்ம இன்றைக்கி உளுத்தம் பருப்பு சேர்க்குறப்ப இடுப்பு எலும்பு குழம்பு நல்லெண்ணெய் சேர்த்தா அது இன்னும் வந்து ரெண்டு மடங்காகவே ஆகும். அதையும் சேர்த்துக்கிறேன் நான். ஆனால் நான் இன்றைக்கி சேர்த்துக்கிறது நெய் தான் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு இதுக்கு இனிப்புக்கு நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா உங்களோட ஆப்ஷன். ஆனால் நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டு வந்து நாட்டு சக்கரை தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நாட்டு சக்கரை சேர்ப்போ நம்ம கண்டிப்பாக இதில் வந்து கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகவே இருக்காது. சுகருன்றப்போ அது என்ன தான் ஹெல்த்தின்னு சொன்னாலும் அந்தளவுக்கு முழுமையாகாது. ஆனால் நாட்டு சக்கரை சேர்க்குறப்ப கண்டிப்பாக முழு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க இது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சுட சுட எடுத்து வந்த ஸ்கூல்லேருந்து வந்த குழந்தைக்கு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும்.